முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த காற்றின் மூலமா உள்ள வந்த முருகர் தான். எல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்துல பதிவாகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் பூஜை செய்தாலும் வந்து மனசார நம்ம செய்யணும். அது இந்த மாதிரி நேரத்துல எப்படி முருகர் வந்து கனவுல வந்திருப்பாரு? பாம்பன் சுவாமிகள் ஐயா அவர்களுக்கு வந்து தீராத உடல் வலி, வயிற்று வலியில வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காரு போல. உடல் என்பது வேறு, மனம் என்பது வேறு, நீ மனதால் தூய்மை அடைந்தவள் முருகா என்று சொல்லி இந்த விபூதியை அவன் நெற்றியில் வை. திடீர்னு முருகர் வந்து இடது கையால ஒரு நோட்டை எடுத்து இப்படி நீட்டுறாரு. ஒரு நாள் பூஜை செய்துட்டு நீங்க பாட்டுக்கு வீட்டை பூட்டிக்கிட்டு நீங்க இன்னொரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா முருகருடைய மொத்த பேரே அந்த குடும்பத்துலதான் இருக்கு. ஓம் சாய்ராம் நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம முருகப்பெருமானுடைய அதிசயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இன்று முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க. புதிதாக பார்க்கின்ற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சென்ற வார வீடியோ பதிவின் போது பார்த்தீங்கன்னா இந்த மயிலிறகு வந்து அப்படி நழுவி இப்படி பக்கத்தில் கீழே விழுந்ததை நிறைய பேர் வந்து கவனித்து எனக்கு அழகாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம வீடியோ பதிவை அவ்வளோ அழகாக கவனத்தோடு வந்து கேட்குறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்கள் மட்டும் இல்லைங்க, முருகருமே நம்ம வீடியோ பதிவை நான் பேசுகிறத அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நீங்கள் எல்லாருமே உணர்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும் போது தான் எனக்கு அந்த நிகழ்வே எனக்கு புரிய வந்துச்சு. என்னென்னா அன்று முழுவதும் எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை. அன்னைக்கு வந்து ஷெடவுன் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து லைட்டெல்லாம் எதுவுமே போடலை, வெளிச்சம் இல்லையே வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் மட்டும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வீடியோ பதிவு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பொட்டு இலை கூட ஆடலை, ரொம்ப வேக்காடாக இருக்குது. வேலை ஒரு கச்சு வச்சு தொடச்சிக்கிட்டே தான் நான் அன்னைக்கு வீடியோ பதிவே எடுத்தேன். ஆனால் அந்த நேரம் அந்த டைமிங் பேசும்போது மட்டும் ஒரு மாதிரி சில்லுன்னு காற்று அடிச்சதை மட்டும் நான் உணர்ந்தேன். அந்த செகண்ட் மட்டும் தான் அடிச்சது, அதுக்கப்புறம்லாம் அடிக்கலை. அது ஏன் எப்படி என்னவோ தெரியல, அந்த காற்று அடிச்சது நான் கவனிச்சேன். அந்த காற்றின் மூலமா உள்ள வந்த முருகர் தான் அந்த இந்த மயிலரகை வந்து அப்படியே நழுவ வச்சாருன்னு நினைக்கிறேன். இது உண்மையா வந்து மெய்சில் இருக்கிற ஒரு அனுபவம் தான். மற்றவங்க யார் எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ தெரியல, ஆனா நமக்கு வந்து நம்ம முருகர் நம்ம கூட தான் இருக்காரு, நம்ம பேசுறதையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பிரபஞ்சமும் வந்து நம்ம பேசுற எல்லா நல்ல விஷயமும் கேட்டுக்கிட்டு இருக்குங்க. அதனாலதான் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் நல்லதை நினைங்க, நல்லதையே சொல்லுங்க, நல்லதையே பேசுங்க. நீங்க நினைக்கலாம் நம்ம மனசுக்குள்ள யாரையோ என்னவோ திட்டிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்துல பதிவாகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு தான் வந்து அதிகப்படியான சக்தி இருக்கு அப்படின்றத இங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தப்பான ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட சாரிங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு தப்பான ஒரு எண்ணத்தோட மத்தவங்களை நம்ம திட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோன்னா கூட அது கூட இந்த பிரபஞ்சத்துல வந்து பதிவாகும். அதனால அதுவுமே ஒரு வகையான கர்மாவை நமக்கு வந்து சேர்த்துரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை மட்டும் மனசுல எப்பவுமே வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகர் செய்த இன்னொரு அதிசயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பாண்டிச்சேரியை சேர்ந்த ராஜலட்சுமி அக்காவுக்கு நடந்த ஒரு நிகழ்வு தான். எல்லாருக்கும் முருகப்பெருமான் இதன் மூலயமா வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு அப்படின்றதையும் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ராஜலட்சுமி அக்காவும் வேல்மாறல் படிக்கிறாங்க. ஆனா அவங்க நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பூஜையெல்லாம் செய்யல. ஒரு சில காரணங்களால அவங்களால நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜையை செய்ய முடியல. ஆனா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆறு நாட்கள் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து வேல்மாறல் முழுசாக பாராயணம் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணாலே வந்து போதும். ஏன்னா நம்ம ஒரு நாள் பூஜை செய்தாலும் வந்து மனசார நம்ம செய்யணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அதே போல தான் ராஜலட்சுமி அக்காவும் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து தேர்ந்தெடுத்து வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க செய்கிற முறை எப்படின்னா, காலையில் சஷ்டி கவசம் படிப்பாங்களாம், மத்தியானம் வெற்றிலை தீபம் ஒரு மணிக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்வாங்களாம், மாலை வந்து வேல்மாறல் படிப்பாங்களாம். இதே போல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்க தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. செவ்வாய்க்கிழமை அன்று நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிட்டு இருக்கு. அன்று இரவு அவங்களுடைய கனவுல முருகர் வந்திருக்காருங்க. நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் யோசிப்போம், என்னன்னா அவங்க வந்து வீட்டு தூரமா இருக்காங்க, இந்த மாதிரி நேரத்துல எப்படி முருகர் வந்து கனவுல வந்திருப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வரும். ஆனா இதுல ஒரு உண்மையை வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பக்தி என்பது உடலால மட்டும் கிடையாது, உள்ளத்தாலேயும் நம்ம எந்த அளவுக்கு உள்ள முருக நம்ம எப்படி முருகரை வழிபாடு செய்யறோன்றது தாங்க உண்மை. அதனால இந்த உடல் அசுத்தம்ன்றதெல்லாம் வேற, மனசு வந்து நமக்கு சுத்தமா இருக்கா, முழு பக்தியோட நம்ம பூஜை செய்யறோமா அப்படின்னு கண்டிப்பா வந்து கடவுள் வந்து நோட் பண்ணுவாங்க. அதுவும் முருகரும் வந்து அந்த விஷயத்துல வந்து அன்று இரவு அவங்களுக்கு வந்து கனவுல வந்திருக்காரு. இதை சா இதை சார்ந்த இன்னொரு ஒரு பதிவை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இது நான் படிச்சதை உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் நினைப்போம் இல்லையா, வீட்டு தூரம் அப்படின்னா பூஜை அறை பக்கமே நம்ம போக மாட்டோம். ரூம் இருக்கு அப்படின்னா கதவு மூடி வச்சிருவோம், அப்படி செல்ஃபில் இருக்கு அப்படின்னா துணி போட்டு விளக்கிடுவோம். ஏன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் அந்த பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு வந்து நம்ம நினைச்சுப்போம். ஆனால் பிரசவ அறையில என்ன பண்ணுவீங்க? பிரசவ அறையில கூப்பிடுறது எத்தனை பேர் கடவுளை கூப்பிடுறோம்? அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கூப்பிடுறோம். அந்த இடம் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துக்கே நம்ம கடவுளை வர வைக்கிறோன்னும் போது எல்லாமே நம்ம மனசு தாங்க காரணன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதை சார்ந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். பாம்பன் சுவாமிகள் ஐயா அவர்களுக்கு வந்து தீராத உடல் வலி, வயிற்று வலியில வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காரு போல.
அவருடைய பக்தருக்கு ஒண்ணுன்னா முருகர் ஓடி வந்துருவாரு. அப்ப முருகர் வந்து மனிதரை போல ஒரு ரூபத்துல வந்து அவங்களுடைய துணைவியார் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போயிட்டு குட்டி கை பை நிறைய விபூதி விபூதியை கொண்டு போய் அந்த அம்மா கையில கொடுக்குறாரு. இந்த விபூதியை கொண்டு போய் உன்னுடைய கணவருக்கு நெற்றிலையும் வாயிலையும் போட்டு விடுமா, வயிற்றுலையும் தடவு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து அந்த விபூதி இருக்கிற அந்த பையை வந்து அம்மா கையில கொடுக்குறாராம். அப்போ அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐயா ஐயா என்னால வாங்க முடியாது ஐயா, நான் வந்து வீட்டு தூரமா இருக்கிறேன், இப்போ விபூதி எப்படி ஐயா நான் கையில வாங்குறது அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முருகப்பெருமான் என்ன சொன்னாரு தெரியுமா? உடல் என்பது வேறு, மனம் என்பது வேறு, நீ மனதால் தூய்மை அடைந்தவள், முருகா என்று சொல்லி இந்த விபூதியை அவன் நெற்றியில் வை அப்படின்னு அந்த பெரியவர் வந்து சொல்லியிருக்காரு. சொல்லும் போதே ஏதோ மாதிரி ஆகுதுங்க. உண்மையா முருகரை பத்தி பேசி அந்த வார்த்தைகள் சொல்லும் போது அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு உயிர் இருக்கு பாருங்களேன். இது உண்மை சக்தி. எங்க முன் பூஜை செய்யறோம் அப்படின்னா எல்லா பொருட்களும் அஞ்சு மூணு அடுக்கும் எல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணா மட்டும்தான் வந்து நமக்கு அந்த கடவுள் நமக்கு அருள் புரிவாரா அப்படின்னா கிடையாது. உள்ள தூய்மையோடு ஒரே ஒரு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்தாலும் கூட இந்த கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் மனசார வந்து உணர்ந்து புரிஞ்சுக்கணும். நம்ம முதல்ல வந்து கடவுள் மேல இருக்கிறது பக்தியா இருக்கக்கூடாது, புரிதலோடு இருக்கக்கூடிய பக்தியா வந்து அது இருந்தது அப்படின்னா இது எல்லாமே வந்து சாத்தியமானதுதான். அப்ப கொடுத்த விபூதியை அம்மா கொண்டு போய் வைத்த உடனே வந்து பாம்பன் சுவாமிகள் துள்ளி குதிச்சு அப்படி எந்திரிச்சு உட்காந்துறான். ஏன்னா ஏன்னா அந்த விபூதிக்கு அவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதனால கடவுள் வழிபாட்டிற்கு மிக உகந்தது என்ன? மன தூய்மை மட்டுமே அப்படின்றத எல்லாரும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படிதான் அக்காவுடைய கனவுல வந்து முருகர் வந்திருக்காரு. இவங்க வந்து கோவிலுக்கு போயிருக்க மாதிரி இருக்கான். அந்த கோவில்ல வந்து கருவறைக்கு கிட்ட பக்கத்துல வந்து இவங்க நின்று இருக்காங்க. இப்போ திடீர்னு முருகர் வந்து இடது கையால ஒரு நோட்டை எடுத்து இப்படி நீட்டுறாரு. அதுவும் அந்த நோட்டு வந்து பிளைனா இருக்கு. அந்த நோட்டை வந்து இடது கையால நீட்டுறாரு. ஏன்னா வலது கையில வேல் இருக்கு, அதனால வந்து இடது கையால இப்படி நீட்டுறாராம். உங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது வெறும்னா வெறும் நோட்டை வந்து இப்படி ஏன் நீட்டணும் இவரு, ஒன்றும் புரியல. இவங்களுக்கு கனவுலையும் வந்து ஒன்றும் புரியல இவங்களுக்கு. உடனே எந்திரிச்சிடுறாங்க. இவங்க உடனே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஏங்க எதுக்குங்க முருகர் வந்து வெறும் பிளைன் நோட்டை வந்து என் கனவுல வந்து நீட்டணும், என்னன்னு எனக்கு புரியலையே, இந்த நோட்டை வந்து அவர் கொடுக்குறாரு என்னன்னு உங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. பொழுது வெடிஞ்சுதான் உடனே போன் எனக்கு தான் அடிக்கிறாங்க அக்கா. பட்டுமா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னாங்க. அவங்க என்னை பட்டு அப்படின்னு தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. அவங்க தெரிஞ்சு கூப்பிட்டாங்களா தெரியாம கூப்பிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா எனக்கு செல்ல பேர் வந்து பட்டு தான். எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அக்கா வந்து பட்டுமா உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும், ஒரு கனவு ஒன்று நைட்டு வந்துச்சு என்னன்னு தெரியும் பதட்டமா சொன்னாங்க. அக்கா முதல்ல பதட்டத்தை குறைங்க, என்ன விஷயம் அப்படின்னா அவங்க நடந்தது எல்லாத்தையும் சொன்னாங்க.
அப்பதான் நான் கேட்டேன், நீங்க வேல்மாறல் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாக்கா அப்படின்னு நான் கேட்டேன்னா, இல்லம்மா தொடர்ந்தெல்லாம் செய்யல, வாரத்துல ஒரு நாள் அப்படிதாம்மா செய்வேன். நே நேற்று வந்து எங்க வீட்டுல பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன், எங்க அம்மா வீட்டுக்கு வர சூழ்நிலையா இருந்தது, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுமா, அதனால ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு தாம்மா நான் எங்க வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஏம்மா இப்படி ஒரு கனவு எனக்கு வந்துச்சு அப்படின்னா, அவர் எதனா வாயை திறந்து ரெண்டு வார்த்தை சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்படுவேன், எதுவுமே சொல்லாம வெறும் நோட்டை மட்டும் ஏம்மா நீட்டினாருன்னு எனக்கு புரியல அப்படின்னாங்க. அப்ப நான் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு என்ன சொன்னேன்னா, வேல்மாறல் திருத்தணி உதித்தரும் பாடல் படிச்சிட்டு இருக்கீங்களாக்கா, ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு திருத்தணியில் உதித்தரும் அந்த பாடல் மட்டும் உங்களை எழுத சொல்றாருன்னு நினைக்கிறேன். பிளைன் நோட்டா வந்து நீட்டுறாங்க அப்படின்னா நீங்க தான் அதுல எழுதி நிரப்பணும், அதனால நீங்க அந்த மந்திரத்தை எழுதுங்கக்கா அப்படின்னு நான் சொன்னேன். மொத்த பாடலையும் எழுதணுமா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் வேண்டாம், ஏன்னா அந்த நான்கு வரி பாடலுக்கு எவ்வளோ மகத்துவம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இந்த நான்கு வரி மந்திரத்தை மட்டும் உங்களால ஒரு நாளைக்கு எத்தனை முடியுதோ நோட்டை புதுசா வாங்கி அதுல வந்து எழுதிக்கிட்டே வாங்கக்கா, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு மந்திரத்தை சொல்றதுக்கான பலனும் உண்டு, அதே மந்திரத்தை எழுதிக்கிட்டே சொன்னீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் இரட்டிப்பான ஒரு பலனுமே உண்டு, நீங்க எழுதுங்கக்கா அப்படின்னு சொன்னேன். இது நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில முருகப்பெருமான் வந்து நமக்கு சொல்றதாவே நினைப்போம். ஏன்னா நிறைய பேர் இப்ப வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களால முடியும் அப்படின்னா அந்த நான்கு வரியை அழகா வந்து ஒரு நோட் போட்டு உங்களால எப்பப்பெல்லாம் முடியுதோ ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முறை எழுதுங்க போதும். ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த வேல்மாறல் படிக்க சொல்லி முருகர் சொன்னாரு. இப்போ எங்க பார்த்தாலும் வேல்மாறல் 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 படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக திரும்ப முருகர் உங்களை எழுத சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருமே எழுதுவோமே, ஏதோ ஒரு நன்மை நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு, முருகப்பெருமான் செய்ய போறாரு நினைச்சுக்கிட்டு எழுதுங்க. தயவு செய்து எந்த வேண்டுதலும் வைக்காம எழுதுங்க, அதுக்கான பலன் இரட்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ராஜலட்சுமி அக்காவுக்கு வந்த கனவு இந்த ஒரு நாளோட முடியல, இரண்டாவது நாளும் கனவு, அதாவது புதன்கிழமை இரவும் அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. இங்கே உறவினர் வந்து அவங்களுடைய கனவுல வராங்க. இவங்க வந்து வெளியே எங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, எனக்கு சாப்பாடு வாங்கிட்டாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து தெரிஞ்ச உறவு தான், அதிகமாக நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. இது வரைக்கும் அவங்க நம்ம வீட்டுக்கும் அதிகமாக வந்ததில்லை, செஞ்சதில்லை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு அதிகமாக அவங்க வர போக கூட இருக்க மாட்டாங்க, நம்மளும் போக வர இருக்க மாட்டோம். திடீர்னு ஏன் இவன் இவர் ஏன் நம்ம கிட்ட வந்து சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கணும், இது அவங்க வீட்டில் தெரிஞ்சா எதனா பிரச்சனையால வரும் இவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன சாப்பாடுலாம் கேட்குறீங்களா அப்படின்போது, இல்லை எனக்கு உன் கையால் வந்து பூரி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவர் கேட்குறாரா. சரி நான் கண்டிப்பாக நான் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இவங்க கனவு வந்து கலையுது. உடனே மறுநாள் எனக்கு இதே போல் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு கனவு வந்துச்சுமா, அவர் அதிகமாக எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டார், ஆனால் ஏன் அவர் என் கனவுல வரணும், வந்து ஏன் என்கிட்ட சாப்பாடு ஏன் கேட்கணும், என்னன்னே எனக்கு புரியல. மனசுக்குள்ள வந்து கஷ்டமாக இருந்திருக்கு போல. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி ஏன் அவர் இப்படி கேட்டாருன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னாங்க. நான் யோசிச்சுட்டு என்ன சொன்னேன்னா, அவருடைய பேர் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அவருடைய பெயர் வந்து பழனிவேல்.
அதை கேட்டதுமே என் மனசுல பட்டுருச்சு, வந்தது முருகர் தான் அப்படின்னு. அதோட நிறுத்தல நான் அவருடைய மனைவியோட பெயர் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அம்சவல்லி அப்படின்னாங்க. சரி, அவங்களுக்கு எதனா குழந்தை இருக்காங்களா, அவங்க பேர் என்னன்னு கேட்டேன். ஒரு பையன் இருக்கான், பையனோட பேர் குகன் அப்படின்னாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? முருகருடைய மொத்த பேரே அந்த குடும்பத்துல தான் இருக்கு. அப்ப என்னைக்கும் வராதவர் உங்களை தேடி வந்து ஒரு என்ன அர்த்தம்? ஒரு நாள் பூஜை செய்துட்டு நீங்க பாட்டுக்கு வீட்டை பூட்டிக்கிட்டு நீங்க இன்னொரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, ஒரு நாள் கூப்பிட்டு சாப்பாடு போடுறீங்க, ரெண்டாவது நாள் வீட்டை பூட்டிட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா வந்தவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்ப தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு வாங்கக்கா, வீட்டுக்கு வந்துட்டு வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தீபம் ஏற்ற வழியை பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். கண்டிப்பாம்மா, நீ எப்போ முருகர் தான் கனவுல வந்தாருன்னு சொன்னியோ இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் உடனே வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒரு பூஜை செய்யறோம்னு வைங்களேன், ஒரு டைமிங்ல விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இன்று நம்ம ஒரு டைமிங் கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு விளக்கு ஏத்துறோம்னு வைங்களேன், ஆனால் அதே ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றலை அப்படின்னா நேற்றினவோ வந்தா தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செய்தா இன்னைக்கு என்ன ஆலையா காணோம் அப்படின்னு அந்த தீபமே வந்து கேட்குமா. அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சங்கல்பம் வைத்து ஒரு வழிபாடா நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா கரெக்டா முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமிங்கை வந்து டைமிங்கை நம்ம கீப்பப் பண்ணணுங்க. ஆறு மணிலிருந்து ஆறே காலுக்குள்ள நான் வந்து தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாம கரெக்டா வந்து நம்ம தீபம் ஏற்றிடணும். ஏன்னா நம்ம தீபம் ஏத்துறோமா இல்லையா அப்படின்னு அந்த திருவிளக்கு நம்மளை கேள்வி கேட்கும். ஏன்னா செய்யக்கூடிய பூஜையை எல்லாம் யார்கிட்ட சொல்றோம்? அந்த தீப ஒளி சுடரை பார்த்து தானே நம்ம சொல்றோம். அந்த வேண்டுதலை கொண்டு போய் கடவுள் இடத்துல சேர்க்கிற ஒரு பெரிய ஒரு பாலமா வந்து அந்த தீபம் தான் வந்து நமக்கு முன்னாடி சா முன்னாடி சாட்சியா இருக்கிறது என்ன? அந்த தீபம். ஏன்னா ஒரு பூஜைன்னு போயிட்டோம் அப்படின்னா தீபம் ஏற்றிட்டு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்றோம். அப்போ நமக்கு வைக்கிற வேண்டுதலை ஒரு பாலமா கொண்டு போறது அந்த தீபம். அந்த தீபத்துக்கு உண்டான மதிப்பு மரியாதை நம்ம எப்பவுமே கொடுக்கணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு டைமிங்ல வந்து நம்ம பூஜை பண்றதை வந்து நம்ம கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும். ராஜலட்சுமி அக்கா மூலயமா முருகப்பெருமான் வந்து நமக்கு ஒரு ரெண்டு விஷயத்த வந்து உணர்த்தி இருக்கிறாரு. திருத்தணி உதித்தரும் பாடலையும் நம்ம வந்து இதுக்கப்புறம் எழுத போறோம். எல்லாருமே உங்களால முடிஞ்சது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு இல்லை மூணு முறை பதில் கொடுத்தாச்சு. ஸோ நம்ம எல்லாருமே எழுதிதான் ஆகணும்னு நினைக்கிறேன். அதனால வந்து ஒரு முறை ஒன்றும் இல்லை ஒரு மூணு முறை வந்து எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது அதுக்கப்புறம் பூஜை ஒரு நாள் ரெண்டு நாள் எந்த நாள் செய்தாலும் ரொம்ப ஆத்மார்த்தமா செய்யுங்க அப்படின்றதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதோட பூஜை செய்யறதுக்கு தேவையானது என்ன? நம்ம உள்ள தூய்மை ஒன்றே போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.